ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அங்கே பெரும் பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி என்னப்படும். அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேக நேரங்களில் ஞானியைப் போல நடந்து கொள்கிறோமோ இல்லையோ, ஆனால் ஞானமாய் இருப்பவர்களைப் போல நடிப்போம். நம்மை அனைவரும் ஞானி என்று நினைக்க வேண்டுமென்று மிகவும் பிரயாசப்படுவோம். இப்படி ஞானியைப் போல பிறர் முன் நம்மை காண்பிக்க முயற்சிப்பதைக் காட்டிலும் பேதையராய் இருப்போமானால் உதவி நாடி தேவனிடம் செல்வது மிகச்சிறந்தது. காரணம், பரிசுத்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. ஆம், அவரிடத்தில் நம்மை ஒப்புக்கொடுத்து அவர் காட்டும் வழியில் நாம் சென்றால் திசை மாறாமல் நடந்து பரிசுத்த பாதை வழியே பரலோகம் செல்லலாம். அது மாத்திரமல்ல, நம்மோடு கூட ஒரு கூட்ட ஆத்துமாக்களை அழைத்துச் செல்ல தேவனாகிய கர்த்தர் பேதையர்களாகிய நம்மை பயன்படுத்துவார். தேவ.